ஓசூர் சந்திரசூடேஸ்வரர் கோவில் இன்று தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு. பள்ளிகளுக்கு விடுமுறை. தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மலைக்கோவில் என்று அழைக்கப்படும் மரதாம்பிகை உடனுரிய சந்திரசூடேஸ்வரர் திருக்கோவில். இக்கோவில் எட்நூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அன்று தேர்பேட்டையில் பால் கம்பம் நடப்பட்டு தேர் கட்டும் பணிகள் தொடங்கியது. கடந்த ஏழாம் தேதி ஓசூர் கல்யாண சூடேஸ்வரர் சுவாமி குழுவினரால் அங்குரார்ப்பணம், ஓசூர் வீரசைவ லிங்காயத்து மரபினரால் திருக்கொடியேற்றம் ஆகிய நிகழ்ச்சிகளுடன் விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஓசூர் தேர்பேட்டையில் உள்ள கல்யாண சூடேஸ்வரர் கோவிலில் தினமும் சிம்ம வாகனம், மயில் வாகனம், நந்தி வாகனம், நாக வாகனம், ரிஷ்ப வாகனம் உள்ளிட்ட உற்சவ நிகழ்ச்சிகளும் சாமி வீதி உலா நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நேற்று இரவு கோவிலில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து மரதாம்பிகை சமதே சந்திரசூடேஸ்வரர் சுவாமி யானை வாகனத்தில் எழுந்தறிந்து பக்தர்களுக்கு அருள் பளித்தார். இந்த நிலையில் விழாவின் முக்கிய நாளான இன்று வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை உயர் அதிகாரிகள், மாவட்ட கலெக்டர் தினேஷ்குமார், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் ஆஃப் தங்கதுரை, ஓசூர் உதவி கலெக்டர் பிரியங்கா மற்றும் வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். மேலும் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா என மூன்று மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். விழாவையொட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. தேரோட்டத்தை தொடர்ந்து நாளை சனிக்கிழமை இரவு வான வேடிக்கைகளுடன் விடிய விடிய ராவண உற்சவம் மற்றும் பல்லாக்கு உற்சவம், நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு பச்சை குளத்தில் தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. ஓசூர் சந்திரசூடேஸ்வரர் திருக்கோவில் தேர் திருவிழாவையொட்டி ஓசூர் நகரமே விழா கோலம் கொண்டுள்ளது. இன்று தேரோட்டம் நடைபெறுவதை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர், சூளகிரி, தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி ஆகிய நான்கு தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் தினேஷ்குமார் வெளியிட்டிருந்த அறிவிப்பில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் ஆலயம் தேர் திருவிழா நாளான மார்ச் பதினான்காம் தேதியன்று ஓசூர், சூளகிரி, தேன்கனிக்கோட்டை மற்றும் அஞ்செட்டி வட்டங்களுக்கு உட்பட்ட அனைத்து அரசு அலுவலகங்கள், சாராட்சியர் அலுவலகம் ஓசூர் உட்பட மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு அரசு பொது தேர்வு தவிர்த்து உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்த விடுமுறை விடுமுறை ஈடுபடும் விதமாக மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை பணி நாளாக அறிவிக்கப்படுகிறது எனவும் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திருவிழாவில் ஓசூரை சுற்றி பல்வேறு பகுதிகளில் நீர் மோர் பானகம், கலங்கரி, சாப்பாடு, ஜூஸ், தண்ணீர் பாட்டில்கள் உள்ளிட்டவை வெளி மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு வரவேற்கும் விதமாக வந்தவர்கள் பசியோடு செல்லக்கூடாது என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், கட்சி பிரமுகர்கள் என பலர் பக்தர்களுக்கு வழங்கினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பெயர் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ். நான் ஒசூர் மாநகராட்சியின் மண்டல குழு தலைவராக பதவியில் இருக்கின்றேன். இன்று நடைபெறுகின்ற சந்திர சூடேஸ்வர கோயிலுடைய தேர் திருவிழா எத்தனையோ ஆண்டுகளாக நடந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று இந்த தேர் திருவிழாவுக்கு மூன்று மாநில மக்கள்கள், தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் எல்லோரும் இந்த தேர் திருவிழாவுக்கு வருகை தந்துள்ளார்கள். இவர்கள் இவர்கள் வெயிலில் வர வருபவர்களுக்கு தண்ணி மோரும் தண்ணீர் வெல்லம் கலந்த பானகம் என்ற பானகமும் அவர்களுக்கு அன்பளிப்பாக உணவும் அளிக்கப்படும் என்று இந்த தேர் திருவிழா நண்பர்கள் குழு சார்பாக செய்துக்கிறோம். எங்கள் நண்பர்கள் குழு இருபத்தி இரண்டு வருடமாக நாங்கள் இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். வருடம் வருடம் இது பெரிதாக கொண்டு போயிருக்கின்றது. அதுக்கு நாங்களும் சந்தோஷப்படுறோம். கடவுள் அருளாக நல்லா செய்து கொண்டோம்.
எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க? சாயந்தரத்துக்குள்ள
இதுக்கு ஒரு பத்து லட்சம் தாண்டி வருவாங்க.
ஒரு பத்து லட்சத்துக்கு மேல வருவாங்களா?
பத்து லட்சமா நீங்கன்னா கர்நாடகால இதுக்கு பக்தர்கள் அதிகம், ஆந்திராலையும் பக்தர்கள் அதிகம், தமிழ்நாட்டுல பக்தர்கள் அதிகம். வெளியூருக்கு போனவங்க எல்லாம் வந்து இந்த தேர் திருவிழாக்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து தேர் இழுத்து சந்தோஷமா இருப்பாங்க.
போலீஸ் பாதுகாப்பெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
போலீஸ் நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா பலர் பாதுகாப்பா வச்சிருக்காங்க.
குறிப்பா எவ்வளவு போலீஸ் இருக்கும்?
இருக்கும் எப்படியும் ஒரு அறுநூறு அறுநூறு போலீஸ் மேல இருக்கிறாங்க.
சரி.
சிவகுமார், ஏடிஎம்கே வட்ட செயலாளர் இருக்கிறோம் ஒசூர்ல. இது வந்து தேர்பேட்டில் வந்து தேர் திருவிழா நடந்துட்டு இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சிறப்பாக அன்னதானம் நடைபெறுது. இந்த மாதிரி வந்து எங்க இந்த மாதிரி பண்ற இடத்துல வந்து ஒசூர் ஃபுல்லா அங்கங்க எல்லா இடத்துலயும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வந்துட்டு மூணு நாளா தொடர்ந்து வரும். நாளைக்கு வந்து தெப்பம் இருக்கும். அந்த மாதிரி மூணு நாள் பண்டிகை தொடர்ந்து இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு டிவி காரங்களுக்கு ஒரு நாள் இருக்கும், கார்பரேஷன் காரங்களுக்கு ஒரு நாள் இருக்கும். அந்த மாதிரி தொடர்ந்து ஃபங்க்ஷன் நடந்துட்டே இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா அதிகமான பக்தர்கள் கர்நாடகா, ஆந்திரா, அஹ் கர- தமிழ் தமிழ்நாடு மூணு ஸ்டேட்ல இருந்து வர்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வெயில்ல வர்றவங்களுக்கு பானகம், அஹ் இந்த கல்லங்கரி, த- தர்பூசணி, இந்த ஜூஸ், இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்பான்சர் பண்றாங்க. வர்றவங்களுக்கு சாப்பாடு இல்லாம போக கூடாது நம்ம தேருக்கு அந்த மாதிரி இது பண்றாங்க. வர்றவங்களுக்கு நாங்க வரவேற்கிறோம். நம்ம தேருக்கு நாங்க பண்ணிருக்கிறோம்.
எவ்வளவு வருஷமா பண்ணிருக்கிறீங்க?
இருபத்தி ரெண்டு வருஷமா.
சிறப்பான அன்னதானம் பண்ணிருக்கிறீங்க.
சிறப்பான அன்னதானம். நம்ம இடத்துல மட்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு டன்னு நாங்க பண்றோம். இது வருஷம் வருஷம் மூணு டன்னு பண்றோம்.
ம்.
எல்லாம் வெரைட்டி வெரைட்டியா என்ன லெமன் ரைஸ், பலாவு, வாங்கி பாத்து, ஆஹ் அப்புறம் வந்துட்டு க- தயிர் சாதம். காலை ஆறு முதல் நைட் பத்து மணி, இரவு பதினோரு மணி வரைக்கும் போடுறோம் நாங்க.
மாவட்ட செயலர் எம் ராமச்சந்திரன் ஆகிய நான் இந்த நேரத்திலே ஓசூர் தேர் திருவிழாவுக்கு வருகை தருகின்ற, ஓசூர் கார் ஃபெஸ்டிவல் திருவிழாவுக்கு வருகை தருகின்ற அனைத்து பக்த கோடிகளுக்கும், பொதுமக்களுக்கும், அனைத்து மக்களுக்கும் நான் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் சார்பாகவும், இன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஓசூர்ல அ- அருள்மிகு சந்திரசூடேஸ்வரர் மலைக்கோயில்ல கோயில் தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திருவிழாவிற்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா போன்ற என்ன இந்த மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் இந்த திருவிழாவுக்கு இன்று வருகை தருகிறார்கள். வருகை தருகின்ற மக்களுக்கு அனை அனைத்து மக்களுக்கும், ஓசூர் வாழும் மக்கள், ஓசூரில் இருக்கின்ற மக்கள் வந்து அங்கங்க வந்து அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் அன்ன ஆங்காங்கு அன்னதானங்களை பெற்றுக்கொண்டு மிக சிறப்பாக மகிழ்ச்சியோடு தேர் திருவிழாவுக்கு சென்று வருகிறார்கள். அதை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கிறது. இனி வரும் காலங்களை வந்து ஆங்காங்கு இன்னும் அன்னதானங்கள், குடிநீர்கள் ம- இப்படி எல்லாம் வழங்க வேண்டும் என்று சொல்லி ஓசூருடைய வா- ஓசூர் வாழ் வாழ் மக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த திருவிழாவிற்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக இங்கே நாங்கள் வந்து அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். காலையில பத்து மணியிலிருந்து இரவு ஏழு எட்டு மணி வரைக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டே இருப்போம். பலாவு, தக்காளி சாதம், இப்படி போன்ற வெரைட்டிஸ் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். மக்களை பாருங்க, எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷம் போய் போய் நிற்கிறாங்க. உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து வழங்கி கொண்டிருக்கின்ற தம்பி சூரியவளவன், அண்ணன் மாரப்பா, அப்பை அண்ணா, திம்ராயண்ணா, ம- ரவி, இன்னும் மற்றும் காளிதாசன், நவீன் போன்ற தம்பிகளுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த பணி தொடங்க வேண்டும் என்று சொல்லி அண்ணன் எழுச்சி தமிழ் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் சார்பாகவும் என்னோட சார்பாக நான் அவர்களை அன்போடு பண்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.